அனைவருக்கும் வணக்கம். Rithvig Roofing channel சார்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி வீடியோலிங்க பிரதர், இந்த பனிக்காலத்தில் ரூப் ஷீட்டுக்கடி நீர் கோர்த்த மாதிரி இருக்குங்க. காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணி சுமாருக்கு சொட்டு போடுதுங்க லைட்டாக. இது என்ன காரணத்தினால வருது, இது எப்படி சால்வ் பண்ணலாம் பிரதர்? நான் வந்து ஒரு பெரிய ஒரு குடோன் போடலான்ட்டு இருக்கேன். சுற்றியும் நாலு பக்கம் ரூப் ஷீட் வச்சு தான் அடைக்க போகிறேன். உள்ளுக்குள்ள வந்து சிமெண்ட் மூட்டை தான் அடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அப்படிங்கிற மாதிரியான ஷெட்டுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துன்னா மெட்டீரியல் ஃபுல்லாமே டேமேஜ் ஆகிடும். இது என்ன காரணத்தினால இந்த வாட்டர் ட்ராப் இஷ்யூ வருது, இது எப்படி சால்வ் பண்ணலாம்னு நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க. இது என்ன காரணத்தினால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்றில் இருக்கிற ஈரப்பதம் மேல் நோக்கி போகும்போது ரூப் ஷீட்டுக்கு அடியே அந்த தண்ணி போய் ஸ்டோர் ஆகிக்குதுங்க. ஒரு சன்லைட், அதாவது காலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணி டயத்தில் சன்லைட் அடிக்கும்போது, ஷீட்டில் அடிக்கும்போது அந்த தண்ணி கீழ் நோக்கி மறுபடியும் ட்ராப் ஆகுது. இந்த காரணத்தினால தான் அந்த சீட்டுக்கடியே நீர் கோர்க்கிற கம்ப்ளைண்ட் வருது. இது எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போட போகிற ஷெட்டு ஏர் சர்க்குலேஷன் இருக்கிற மாதிரி ஷெட்டாக இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி இந்த கம்ப்ளைண்ட் வராதுங்க. நம்ம ஒரு வழியாக காற்று உள்ளே வந்து நம்மளோட ஷெட்டுக்கு ஒரு வழியாக உள்ளே வந்து ஒரு வழியாக வெளியே போகுது. நம்ம நாங்கள் வந்து ஷெட்டுக்கு நிறையா விண்டோஸ் வச்சுருக்கிறோம், நிறையா லூவர்ஸ் வச்சுருக்கிறோம், நிறையா டர்போ வென்டிலேட்டர் வச்சுருக்கிறோம். நான் வீட்டுக்கு போடும்போது நிறையா ஜன்னல் வச்சுருக்கிறேன். ஜன்னல் வந்து ஓப்பன் பண்ணி தான் வச்சுருப்போம். ஏர் சர்க்குலேஷன் இருக்கும் அப்படின்னா அந்த மாதிரி இடத்துக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராதுங்க. சுற்றியும் அடைச்சிட்றீங்க. நாங்கள் விசிட் பண்ண இடத்துலயே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ரூப் ஷீட் போட்டிருக்காங்களுங்க. ரெண்டு பக்கம் செவுரு, முன்னாடியும் செவுத்தை வச்சு அடைச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான இடத்துக்கு இந்த ஈரப்பதம் மேலே போய் ஸ்டோர் ஆகி ட்ராப் ஆகிறத தவிர வேறு சொல்யூஷனே இல்லை. காற்று சுத்தமாக உள்ளேயும் வர்றதில்லை. ஸோ அந்த மாதிரியான இடத்துக்கு நீங்கள் ஒரு ரெண்டு ஜன்னல் வச்சிங்கன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆகும். ஒரு பெரிய ஷெட்டு போடுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் லூவர் வச்சுக்கோங்க, டர்போ வென்டிலேட்டர் வச்சிங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம அவாய்ட் பண்ணலாம். இதோட ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரீசெண்டாக ஒரு செக் பண்ணோம். எங்களோட கரூர் கம்பெனிக்கு பக்கத்தில் ஒரு ரூமில் வந்து இன்சுலேஷன் சீட்டு பேஸ்ட் பண்ணியிருந்தோம். அந்த இன்சுலேஷன் சீட் பேஸ்ட் பண்ணியிருக்கிற ரூமில் காலையில் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு செக் பண்ணோம். அந்த ரூமில் ஒரு ட்ராப் கூட இந்த காற்றில் இருக்கிற ஈரப்பதம் இந்த தண்ணி போய் சீட்டுக்கு அடியே ஸ்டோர் ஆகி கீழே விழலைங்க. இன்சுலேஷன் சீட்டில் இந்த தண்ணி ஸ்டோர் ஆகிறது இல்லை. நீங்கள் ஒரு புது ஷெட்டு போடுறீங்க அப்படின்னா ஒரு மினிமம் திக்னஸ் இன்சுலேஷன் சீட்டு போட்டு உங்களோட ஷெட்டுக்கு போட்டிங்கனாலே இந்த கம்ப்ளைண்ட் வராதுங்க. இந்த கம்ப்ளைண்ட் நான் மறுபடியும் சொல்கிறேன், ஈரப்பதம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவிலெல்லாம் இந்த மாதிரியான ஒரு இஷ்யூஸ் வரும். நீங்கள் ஒரு வீடு கட்டியிருக்கிறீங்க, சுற்றியும் தண்ணி பாய்ச்சலாக இருக்குது, நீங்கள் வந்து உங்களோட ஏரியாவில் அதிகமாக மழை பெய்யும், அதிகமாக பனி பெய்யும் அப்படின்னா இந்த கம்ப்ளைண்ட் இந்த பனி சீசனில் மட்டும்தான் வருங்க. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஏர் சர்க்குலேஷன் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரு சில நண்பர்கள் கேட்கலாங்க, வந்து எங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருதுங்க, பட் பக்கத்து வீட்டில் வரல, அவங்களும் ரூப் ஷீட் தான் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஷெட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த வாக்கில் எந்த டைரக்ஷனில் ஷெட்டு போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். சப்போஸ் நீங்கள் வந்து உங்களோட ரூப் ஷீட்டை இப்படி கிழக்கு நோக்கி பார்த்து போட்டிருந்தீங்க அப்படின்னா, இப்போது இந்த தண்ணி இங்கே ஸ்டோர் ஆகிருக்குதுன்னு வச்சுக்கோங்க. சன்லைட் படும்போது இந்த சீட்டு வழியாக வடிஞ்சு வந்து அந்த செவுத்து வழியாக கீழே இறங்கிடும். ஸோ அந்த மாதிரியான ஷெட்டுக்கு இந்த கம்ப்ளைண்ட், அது வாட்டர் ட்ராப் இஷ்யூ இருந்தாலும் நம்மளுக்கு கீழே வந்து சொட்டு போடாது. வடக்க பார்த்து அதே ஷெட்டு போட்டிருக்கிறீங்க அப்படின்னா இது சீட்டுக்கு அடியே தேங்கி இருக்கிற தண்ணி வடக்கு நோக்கி போகாது. சன்லைட் வந்து இந்த கிழக்கு பார்த்து அடிக்கும். ஸோ அப்படியான சமயத்தில் அப்படியே கீழே ட்ராப் ஆகும். ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. புதுசாக ஷெட்டு போகிற நண்பர்கள் ஏர் சர்க்குலேஷன் இருக்கிற மாதிரி போட்டுக்குங்க. நான் ஷெட்டு போட்டு ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, நீ என்ன பண்ணுறது அப்படின்னா லூவர் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும், விண்டோஸ் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும், டர்போ வென்டிலேட்டரும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எதை பண்ணீங்கனாலும் ஒரு விண்டோஸ் வச்சு பாருங்கள், அந்த ஏரியாவில் எவ்வளோ அந்த தண்ணி அரெஸ்ட் ஆகுதுன்னு பாருங்கள். இது வந்து ஒரு இயற்கையான நிகழ்வுங்க. இது வந்து சீட்டோட கம்ப்ளைண்ட்டோ இல்லை அந்த மாதிரியான எதுவுமே இல்லை. இது வந்து சீட்டை டேமேஜ் பண்ணிட்டோமா அப்படின்னாலா எதுவுமே இல்லை. இந்த பனிக்காலத்துக்கு இந்த ஒரு டூ மந்த் த்ரீ மந்த்துக்கு இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இது போயிடுங்க. மற்ற சீசனுக்கு இது நார்மலாக இருக்கும். நீங்கள் போடுற செட்டு ஏர் சர்க்குலேஷன் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். நம்மளோட ரூ Rithvig Roofing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் ரூஃப் ஷீட்டை பற்றின வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. Thank you thank you so much.